மூன்று கோடியில் விளையாட்டு அரங்கம் அசத்தும் கொங்கு ஈஸ்வரன் எம்எல்ஏ மகிழ்ச்சியில் திருச்செங்கோடு மக்கள். தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ஆகியவற்றில் மூன்று கோடி மதிப்பில் திருச்செங்கோடு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி, திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன், நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் முன்னாள் பரமத்தி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் மூர்த்தி, நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன், திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு ஆகியோர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். திருச்செங்கோடு பகுதியில் கபடி, வாலிபால், தடகள விளையாட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் சிறப்பான இடத்தை பெற்று வரும் நிலையில் இந்த பகுதியில் விளையாட்டு அரங்கம் வேண்டுமென பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் ஐம்பது லட்சம் ஆகியவற்றுடன் மூன்று கோடி மதிப்பில் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கம் அமைக்க தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கியிருந்தது. விளையாட்டு அரங்கம் அமைப்பதற்கான பணிகளின் துவக்க விழா பூமி பூஜை செய்து துவக்கி வைக்கப்பட்டது. இதற்கான பணிகளில் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தய டிராக், கால்பந்து விளையாட்டு மைதானம், வாலிபால் விளையாட்டு மைதானம், கபடி விளையாட்டு மைதானம், லாங் ஜம்ப் விளையாட உரிய இடம், கோகோ போட்டிக்கான இடம், நிர்வாக அறை, மேலும் பார்வையாளர் அமர்ந்து பார்வையிட நூறு அடி நீளம், பதினைந்து அடி உயரம் கொண்ட பார்வையாளர் மாடம் ஆகியவை அமைக்கப்பட உள்ளது. இந்த கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜை திருச்செங்கோடு அரசினர் ஆண்கள் விளையாட்டு மைதான வளாகத்தில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன், நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் முன்னாள் பரமத்தி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் மூர்த்தி, திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து சிறு விளையாட்டு அரங்க பணியினை துவக்கி வைத்தனர். ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட விளையாட்டு மைதானத்தில் மூன்று ஏக்கர் பரப்பளவில் விளையாட்டு அரங்கம் அமைய உள்ளதாகவும், இதில் பல்வேறு விளையாட்டுகளை நடத்த ஏதுவாகவும், பார்வையாளர்கள் அமர்ந்து பார்க்க வசதியாகவும் அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும் எனவும் அதிகாரிகள் வட்டாரத்தில் தெரிவித்தனர். பூமி பூஜை நிகழ்ச்சியில் நாமக்கல் மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணித்தலைவர் சுரேஷ் பாபு, திருச்செங்கோடு மேற்கு நகர திமுக செயலாளர் முன்னாள் நகர்மன்ற தலைவர் நடேசன், கிழக்கு நகர செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் கார்த்திகேயன், பி ஆர் டி நிறுவனங்களின் மேலாண்மை இயக்குநர் பரந்தாமன், திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் லெனின், மாவட்ட விளையாட்டு அலுவலர் கோகிலா, திருச்செங்கோடு தாசில்தார் கிருஷ்ணவேணி, நாமக்கல் மேற்கு மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி செயலாளர் ராயல் செந்தில், தீரன் தொழிற்சங்க பேரவை மாநில செயலாளர் குரு இளங்கோ, திருச்செங்கோடு ஒன்றிய திமுக செயலாளர்கள் வடக்கு ஒன்றியம் வட்டூர் தங்கவேல், தெற்கு ஒன்றியம் தாமரை செல்வன், மத்திய ஒன்றியம் அருண், திருச்செங்கோடு நகர்மன்ற உறுப்பினர்கள் புவனேஸ்வரி உலகநாதன், செல்வி ராஜவேல், ஸ்னேகா ஹரிகரன், திவ்யா வெங்கடேஸ்வரன், ரமேஷ், கலையரசி, ராஜா அண்ணாமலை ஆகியோர் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.